கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு புத்தகத்தில் வாசித்த ஒரு சம்பவத்தோடு இந்த நாள் தியானத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வாலிபன் பாவத்தில் விழுவதும் பிறகு எழும்புவதும் பின்பு பாவத்தில் விழுவதுமாக இருந்தான். ஒரு நாள் அவன் ஒரு காலை வேளையிலே தனியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு எருதை கண்டான். அதனுடைய முதுகிலே பலத்த காயம். ஒரு காகம் அதை பார்த்தவுடன் பறந்து வந்து அந்த எருதின் மேல் உட்கார்ந்து அந்த புண்ணை கொத்தி இரத்தத்தை குடித்தது. வலி தாங்க முடியாத அந்த எருது துடித்து துடித்து வேகமாய் ஓட ஆரம்பித்தது, கதற ஆரம்பித்தது. அந்த காகத்தின் இன்பம் எருதுக்கு துன்பமாயிருந்தது. காகம் மேல் எழும்பி பறந்து திரும்பவும் வந்து எருதுவின் புண்ணை கொத்தி ரத்தம் வழிய செய்தது. எருதுவின் புண்ணை காகம் அறியுமோ என்பது பழமொழி. அந்த வாலிபனால் அதை கண்டு பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. அந்த காகத்தை துரத்தி அடித்தான். மாலை தன்னுடைய வீட்டிற்கு அவன் திரும்பின போது அந்த எருதுவின் காட்சி மாறினது. அந்த இடத்தில் தேவகுமாரன் காயங்களோடு நின்று கொண்டிருந்தார். அந்த காகத்தை போன்று இந்த வாலிபன் கிறிஸ்துவின் புண்களில் மீண்டும் மீண்டும் ஆணிகளை அறைந்து தேவனை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பதை உணர்ந்தான். அதாவது இவனுடைய இன்பம் ஆண்டவருக்கு வேதனையை அளித்ததை அவன் உணர்ந்தான். திடுக்கிட்டு விழித்த அவன் வேதத்தை திறந்தபோது எபிரேயர் 10:29 வசனம் கண்களில் விழுந்தது. அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா? தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். தேவ ஜனமே, இந்த வசனம் அவனுடைய இருதயத்தை உடைத்தது. ஐயோ, நான் பாவ மன்னிப்பை எளிதாய் எண்ணி திரும்பவும் திரும்பவும் பாவம் செய்து கர்த்தனை வேதனைப்படுத்தி விட்டேனே. ஏற்கனவே காயப்பட்ட அவரை என்னுடைய துணிகர பாவங்களினால் குத்தி ஆழமாய் புண்ணாக்கி விட்டேனே என்று கதறி அழுதான். தேவ ஜனமே, இன்றைக்கும் அந்த எருதுவின் இடத்தில் தெய்வ குமாரனை நிறுத்தி பாருங்கள். நம்முடைய இன்பத்திற்காக எத்தனை முறை அவரை துன்பப்படுத்தி இருக்கிறோம். நம்முடைய அற்ப சந்தோஷத்திற்காக அவரை எவ்வளவாய் காயப்படுத்தி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நேரத்தில் கூட நீங்கள் ஏதோ ஒரு அற்ப சந்தோஷத்திற்காக ஆண்டவரை விட்டு தூரம் போக யோசித்திருக்கலாம், அல்லது ஆண்டவருடைய சத்தத்துக்கு வழிவிலகி போக தீர்மானித்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு அற்ப சந்தோஷத்திற்காக குடும்பத்தில் பொய் சொல்லிவிட்டு நீங்கள் இன்றைக்கு கடந்து போக யோசித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னும் எத்தனை நாட்கள் நீ என்னை வேதனைப்படுத்த போகிறாய், இன்னும் எத்தனை நாட்கள் என்னுடைய ரத்தத்தை இப்படி குடித்து கொண்டிருக்க போகிறாய், ஆனாலும் கூட இன்னும் நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று அவருடைய அன்பை அள்ளி கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறாரே. தேவ ஜனமே, அற்ப சந்தோஷத்திற்காகவும் மாறி போகிற அன்பிற்காகவும் நீங்கள் எவ்வளவு காரியத்தை செய்கிறீர்கள். ஆனால் ஆயுள் முழுதும் உங்களோடு கூட வரப்போகிறவரை நித்திய நித்தியமாய் தன்னோடு வைத்து உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைக்கிற அவரை நீங்கள் எவ்வளவாய் சந்தோஷப்படுத்துகிறீர்கள். ஒரு நாளும் மாறாத அன்பு அவருடைய அன்பாயிற்றே. நீங்கள் துரோகம் செய்தாலும் கூட இன்னும் உங்கள் மேல் அதே அன்போடு இருக்கிறாரே. அந்த பரிசுத்த ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி மிதித்து விடாதபடிக்கு பாருங்கள். ஒருவேளை இதுவரைக்கும் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு முடிவு செய்யுங்கள். ஆண்டவரே, இனி நான் உம்மை வேதனைப்படுத்த மாட்டேன், என்னுடைய இன்பத்திற்காக உம்மை துன்பப்படுத்த மாட்டேன் என்ற தீர்மானத்தோடு இந்த நாளில் கடந்து செல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.